இசையமைப்பாளராக பிரபலமடைந்த ar rahman இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதுதான் Social Media வில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா தொகுப்பாளினியான டிடி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி கேட்டு கடுப்பாயிட்டாரு ரஹ்மான். என்னெல்லாம் அப்படி கூப்பிடாதீங்க ப்ளீஸ் அப்படின்ட்டு கோபப்பட்டிருக்கிறாரு. டிடி அப்படி என்ன தான் கேள்வி கேட்டுட்டாங்க, ar rahman ஏன் கடுப்பாயிட்டாரு, ஏன் இது Social Media வில் இவ்வளோ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இசையமைப்பாளராக ar rahman ரோஜா படத்தின் மூலமாக தான் சினிமாவில் அறிமுகமானார். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சின்ன வயசுலேருந்து இசை அமைக்கணும் அப்படின்ற கனவோட ar rahman இளையராஜாவிடம் 500க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை வேலை பண்ணியிருக்கிறாரு. இளையராஜா மட்டும் இல்லைங்க, பல முன்னணி இசையமைப்பாளர்களிடமும் கீபோர்டு வாசிக்கும் வேலையை பண்ணியிருக்கிறாரு. இவருடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறமா குடும்பத்தை கவனிக்கணுன்ற மொத்த பொறுப்பும் ar rahman கிட்ட வந்துருச்சு. அப்பா சொல்லி கொடுத்த இசையை வச்சு தன்னுடைய திறமையை காட்ட தொடங்கிய ஏஆர் ரஹ்மானுக்கு விளம்பர படங்கள் வாய்ப்பு தான் ஆரம்பத்தில் நிறைய வந்திருக்கு. விளம்பர படங்களிலிருந்து இசையமைக்க தொடங்கிய ar rahman Mani Ratnam இயக்கிய ரோஜா திரைப்படத்தின் மூலமா தன்னுடைய வெற்றியை நிலை நிறுத்திக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் இப்போ வரைக்கும் எவர் கிரீன் சாங்ஸாக பலருடைய மனசையுமே ஆக்கிரமிச்சிருக்குது. ரோஜா திரைப்படத்தில் காதல், மோகம், சோகம் என எல்லாம் கலந்த கலவையாக உருவான பாடல்கள் மறுபடியும் மறுபடியும் நம்மளை கேட்க தூண்டும் வகையில் இருக்கும். அதுபோல் ar rahman முதல் படத்தில் தேசிய விருதையும் பெற்றாருங்க. அதுக்கு பிறகு குத்தாட்டம் போடணுமா, ar rahman பாடலை போடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவருடைய பாடல்கள் இடம் பெற்றிருக்கு. தமிழில் மட்டும் இல்லைங்க, எல்லா மொழி திரைப்படங்களையும் இவர் இப்போ கலக்கிட்டு இருக்கிறாருன்னு தான் சொல்லணும். அதே போல் பாருங்களேன், ஹாலிவுட் படங்களின் டைட்டிலுக்கும் கூட இவருடைய பாடல்கள் பயன்படுத்தப்பட்டு வருதாம். 2 ஆஸ்கர் விருதுகளையும் வாங்கியிருக்கிறாரு. அதே நேரத்தில் இப்போ ரீசெண்டாக ar rahman பற்றிய செய்திகளும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்நிலையில தான் இப்போ ரீசெண்டாக ar rahman ஒரு பேட்டியில் பேசியிருக்கிறாரு. பொதுவாக இஸ்லாமியர்கள் பாய்ன்னு சொல்லுவாங்க. அதே போல் ar rahman பற்றிய செய்திகள் வரும்போதெல்லாம் அவரை பெரிய பாய் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க. இது பற்றி டிடி ரஹ்மானிடம் கேள்வி கேட்கும்போது பெரிய பாய் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கு சிரித்த ரஹ்மான், என்னது பெரிய பாயா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஆமாம் சார், உங்களுக்கு இப்படி ஒரு பேர் இருக்குது, உங்களுக்கு தெரியவே தெரியாதா அப்படின்ட்டு டிடி கேட்டிருக்கிறாங்க. வேணாம், எனக்கு இந்த பேர் பிடிக்கவே இல்லை, அது என்ன சின்ன பாய் பெரிய பாயின்ட்டு கூப்பிட்றீங்க, நான் என்ன கசாப்பு கடையை வச்சுருக்கேன், மூஞ்ச பாரு அப்படின்ட்டு சொல்லி சிரித்தபடியே வந்து அந்த இடத்துல வந்து இந்த விஷயம் நடந்திருக்கு. இதெல்லாம் நார்மலாக சிரித்தபடி தான் நடந்திருக்கு. ஸோ டிடி எதுவும் எடுத்துக்கல, ரஹ்மானும் சிரிச்சுட்டே தமாஷா தான் சொல்லியிருக்கிறாரு. என்ன நான் கசாப்பு கடையை வச்சுட்டு இருக்கேன், என்னை பார்த்துட்டு பெரிய பாய் சின்ன பாய் அப்படின்ட்டு தமாஷா சொல்லியிருக்கிறாரு. ஸோ என்னை இனிமேல் வந்து பெரிய பாய் கூப்பிடாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. தலை என்று அழைப்பது எனக்கு பிடிக்கலன்ட்டு அஜித் சொன்னது போலவே இப்போ ar rahman என்னை பாயின்னு கூப்பிடாதீங்க, அதுலேயும் குறிப்பாக பெரிய பாயின்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ இதுதான் Social Media வில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு.